எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சிபிஎஸ் பேசுறேன். என்னை பத்தி அதிகமாக அறிமுகம் செய்ய வேண்டிய தேவை யாருக்கும் இல்லைன்னு நினைக்கிறேன். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி டாக்டர் அம்மா அவர்களுடைய ஆசியோட கண்டமனூர் வருசநாடு பகுதிகளில் இருந்து நான் இந்த அரசியல் உலகத்துக்கு நான் அறிமுகமானவன். ஒரு சாதாரண டீ ஆத்திக்கிட்டு இருந்தவனை கோட்டை வரைக்கும் கொண்டு வந்து உச்சாணி கொம்புல நிப்பாட்டினது டாக்டர் அம்மா. அதனாலதான் அவங்க பட்டத்துகளை கூட வரிசையா நான் மனப்பாடம் பண்ணிட்டு வந்து சொல்ல வேண்டிய நிலைமையில இருக்கேன். இப்படித்தான் ஒரு மீட்டிங்ல ஒரு வேற விட்டுப்புட்டேன். அடுத்த மாசமே உனக்கு இனிமே எந்த பதவியும் கிடையாதுன்னு சொல்லி வீட்டுக்கு என்னை அனுப்புறதுக்கு தயாராயிட்டாவ. அப்பேற்பட்ட கோபக்கார அம்மா கிட்டயே நான் 2 தடவை முக்கியமான பதவியை வாங்கி நான் அனுபவிச்சவன். ஒரு சாதாரண டீ கடை வச்சுக்கிட்டு இருந்தவன் என்னை இன்னைக்கு கோடீஸ்வரன் ஆக்குனது யாரு? நம்ம சாதியை சார்ந்த பெருமக்கள் நீங்க எல்லாரும் சேர்ந்துதான் என்னை மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆக்குனீங்க. நான் இன்னைக்கு வெளிநாட்டுகள்ல பல பல லட்சக்கணக்கான தீவுகளை நான் இன்னைக்கு வாங்கி போட்டிருக்கேன். என் மகன் பல தொழில்களை இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கான். எனக்கு இதெல்லாம் பெருசு இல்லை. நான் வாழக்கூடிய மாவட்டம் என் ஊரை சுத்தி வருஷ நாடு முழுக்க நான் வளைச்சு போட்ட இடம் நிறைய கிடக்கு. இவ்வளவு சம்பாத்தியம் இவ்வளவு சொத்துக்களையும் கொடுத்தது யாரு? என் சாதிக்காரங்க நீங்க தானே எனக்கு கொடுத்தீங்க. வேற யாரு எனக்கு கொடுத்தது? எனக்கு இதெல்லாம் வச்சிருந்தும் எனக்கு இப்போதைக்கு பெருமை இல்லை. ஒரு சாதாரண ஒரு மடப்பாடி நம்மளை வெளியடிச்சு பத்திட்டான். இந்த ரெட்டை இலைய நம்மளால புடுங்க முடியல. சும்மா சாதாரணமா கிடையாது. இந்த சொத்தெல்லாம் சம்பாத்தியம் பண்ணதுக்கு நான் என்ன பாடுபட்டேன். என் மானத்தை முழுக்க இழந்து நான் குனியாத இடம் கிடையாது. டயரு கிடந்த டயரை முழுக்க நக்கி நான் பிறக்கி விற்காத இடம் கிடையாது. குனிஞ்சு குனிஞ்சு கும்பிட்டு எலும்பெல்லாம் தெஞ்சு வச்சு நான் இப்போதைக்கு ஏறாத ஆசுபத்திரி கிடையாது. மொத்தத்துல என் வாழ்க்கை இந்த எலும்புகளை சாய்ந்தடிக்கிறது தான் எனக்கு நான் உழைச்ச சொத்து முழுக்க ஆகும்னு நினைக்கிறேன். இப்பேற்பட்ட சூழ்நிலையில இருக்கக்கூடிய நான் எதுக்கு நிக்க? இந்த இலைய மீட்டு உங்க கையில நம்ம சாதிக்கார பேர் கையில கொடுக்கணுங்க கூடிய அந்த ஒத்த நோக்கத்துக்காக வேண்டிதான் நான் நிக்கேன். இல்லைன்னா கூட நான் மன அமைதிக்காக வேண்டிய ஒரு ரோட்டோரத்துல மறுபடியும் ஒரு டீ கடையை போட்டோம்னா அழகா கதையை ஓட்டிட்டு என் பாட்டி போயிருவேன். எதுக்கு நான் இது பண்ணுதேன்? எல்லாம் நம்ம வேகம் நல்லா இருக்கணும். வணக்கம், நான் தான் உங்க சிபிஎஸ் பேசுறேன்.
என்னை பத்தி ரொம்ப அறிமுகம் பண்ண வேண்டிய தேவையும் இல்லை. இந்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் என்னை பத்தி நல்லாவே தெரியும். மாண்புமிகு எதய தெய்வம் புரட்சி தலைவி தங்க தாரகை டாக்டர் அம்மா அவர்களுடைய ஆசியோட நான் இந்த அரசியலுக்கு வந்தவன். எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டம்ங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு காலகட்டத்துல அந்த அம்மாவே என் மேல நம்பிக்கை வச்சு என்னை 2 தடவை முக்கியமான பொறுப்பை கொடுத்து என்னை உட்கார வச்சது அந்த அம்மா. இன்னைக்கு எனக்கு வர வேண்டிய அந்த ரெட்டை இலைய மடப்பாடின்னு சொல்லி ஒருத்தன் புடுங்கி வச்சுக்கிட்டு என்கிட்ட அப்படியே பச்சை புள்ள மாதிரி போக்கு காமிச்சுட்டே அலைதான். அவனுக்கு எம்ஜிஆர் தெரியுமா, கிட்டப்பாவை தெரியுமா, அதுக்கு முன்னாடியெல்லாம் நடிச்ச பாகவதரத்தான் தெரியுமா? ஒரு மண்ணும் தெரியாது. ஆனா எனக்கு எம்ஜிஆர் தெரியும், கிட்டப்பாவை தெரியும், கிட்டப்பா கூட நடிச்ச ரூம்புக்குள்ள எல்லாத்தையும் பத்தி எனக்கு தெரியும். ஒண்ணுமே தெரியாம இருந்துகிட்டு இங்க இருந்த அந்த ரெட்டை இலைய லவட்டிக்கிட்டு போயிட்டான் அந்த மடப்பாடி. எனக்கு வர வேண்டிய அந்த ரெட்டை இலைய மீட்பதற்காக வேண்டி நான் படாத பாடுபட்டு இருக்கேன் அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். இந்த ரெட்டை இலைய மீட்க வைக்க வேண்டி நான் ஏறாத கோட்டு இல்ல, ஏறாத படி இல்ல. அப்பேற்பட்ட சூழ்நிலையில நானும் பெட்டிஷன் போட போட மடப்பாடி மாறி மாறி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான். அப்பேற்பட்ட இந்த ரெட்டலைய மீட்டெடுக்கணும்னா இந்த தேர்தல்ல சங்கு புருட்டுன்னு சொல்லப்படக்கூடிய பணத்துல நான் நிக்கேன். பல சின்னத்துல நீங்க எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போட்டா மட்டும்தான் நம்ம சாதி பெருமையை நிலைநாட்டக்கூடிய வகையில இந்த ரெட்டை இலையை நம்ம மீட்டெடுத்து நம்மளால மரியாதை செய்ய முடியும். இந்த ரெட்டை இலை சாதாரணது கிடையாது. ரெட்டை இலைங்கிறது நம்ம சாதிக்கானது. இந்த ரெட்டை இலையை ஆட்சிக்கு கொண்டு வந்ததே தமிழ்நாட்டுல நம்ம சாதிக்காரங்க தான். அதனால ரெட்டை இலை நம்ம சாதிக்கு மட்டும்தான் நம்ம உரிமை கொண்டாட முடியும். மடப்பாடியை நம்ம எப்பவும் ஒருபோதும் நம்ம ஏத்துக்கிற கூடாது. காத்திருந்து ரெட்டலையை லவட்டிட்டு போயிட்டான். இப்பேற்பட்ட அந்த சூழ்நிலையில நான் எப்பேற்பட்ட பாதையெல்லாம் கடந்து வந்திருக்கேங்கிறது உங்களை எல்லாத்துக்கும் தெரியும். நான் இங்க அரசியலுக்கு சாதாரணமா நான் வரல. நான் குனியாத இடம் கிடையாது. குனியோ குனியோன்னு குனிஞ்சு முதுகுல எலும்பு முழுத கொண்டு எல்லாம் தேஞ்சு போன கதையெல்லாம் உங்க யாருக்கும் தெரியாது. நான் குனிஞ்ச குனில என் பொண்டாட்டியே என்னைய கூப்பிட்டு சொல்லுவா, ஒரு பொட்டச்சு பின்னாடி போய் நீ எதுக்கு இந்த குனி குனிதேன்னு சொல்லி என்னைய கேப்பா. நான் ஒத்த வார்த்தையில சொல்லுவேன், நம்ம பிள்ளைக்காடுகள்லாம் நல்லா இருக்கணும்ல, அதுக்கு சொத்து சேர்க்கணும்ல, அதுக்கு யார் காலில் விழுந்தா என்ன? கழுத இந்த டீயை பிடிச்சு ஆத்திக்கிட்டு எச்சு கிளாஸ் கழுவிக்கிட்டு கிடந்த இந்த நேரத்துக்கு 4 பேர் காலில் விழுந்தா கூட நம்ம சம்பாத்தியம் கௌரவமா சம்பாத்தியம் பண்ணி நம்ம பிள்ளைகளாவது கௌரவமா வாழட்டுமா? இந்த நம்பிக்கையில தாண்டி நான் காலில் விழுந்தேன் விழுதம்னு சொல்லி நான் சொன்னேன். எனக்கு அம்மா கொடுத்த பதவியை வச்சு நான் பண்ணாத சம்பாத்தியம் கிடையாது. வெளிநாடு முழுக்க போய் விலை கொடுத்து தீவுகளை முழுக்க வாங்கிட்டேன். வருஷ நாட்டு மலையவே அடியில இருந்து ஊர் வரைக்கும் கொல்லப்புற வரைக்கும் எல்லாத்தையும் சுத்தி வளைச்சிட்டேன்.
அப்படி இருந்தும் எனக்கு கொஞ்சம் கூட நிம்மதி இல்லை. அதை அனுபவிக்கிறதுக்கு எனக்கு புத்திமதி சொல்லிக்கிட்டு இருந்த என் பொண்டாட்டியும் போய் சேர்ந்துட்டான். இந்த சொத்தெல்லாம் சாதாரண சொத்தா? பக்கத்து ஊர்களுக்கு தண்ணி கூட கொடுக்கறதுக்கு எனக்கு மனமில்லாம நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு கர்மாயப்பட்டு சம்பாத்தியம் பண்ண சொத்து அது. இப்படிப்பட்ட நிலையில நான் இன்னைக்கு எதை பெருசா பார்க்கேன்? என் சாதியை மட்டும்தான் நான் பெருசா பார்க்கேன். என் சாதி சொன்னா நல்லா இருக்கணும். நான் அதுக்காக வேண்டி நான் என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன். உங்க எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம சாதிக்காரங்களுக்கு தென் மாவட்டத்துகள்ல நான் பல விஷயங்களை நான் பண்ணியிருக்கேன். நான் ரகசியமாவே பண்ணியிருக்கேன், அது உங்க எல்லாத்துக்கும் தெரியாது. அப்படி இருந்தும் நான் நம்ம சாதிக்கு எதுவுமே செய்யலைன்னு சொல்லி இந்த பிக்காளி பேருவ எல்லாரும் சேர்ந்து மாறி மாறி சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் எதுவுமே உண்மை கிடையாது. இந்த தொகுதியில நான் நிக்கணும்னா நான் யாரை நம்பி நிக்கேன்? நம்ம சாதிக்காக வேண்டி எத்தனை எதிராளிகளை நான் மலர்த்திருக்கேன். அப்பேற்பட்ட சாதிக்கார பேக நீங்க என்னை கை கொடுத்து உதவிங்க கூடிய அந்த ஒத்த நம்பிக்கையில தான் நான் இந்த இடத்துல வந்து நான் நிக்கேன். நீ என்னைய டெல்லிக்கு மட்டும் அனுப்பி பாரு, நான் இலையோட தான் வருவேன். எனக்கு ஆட்டுக்குட்டி கொடுத்த வாக்கு அது. அவன் ரெட்டை இலையா வச்சிருக்கான். ரெட்டை இலையில ஆட்டுக்குட்டி எனக்கு வாங்கி கொடுக்கலன்னா அவன் வச்சிருக்கக்கூடிய ஒத்த இலையாவது நான் டெல்லி போய் பிச்சுக்கிட்டு வந்துருவான், பாத்துக்கோ. அந்த மனநிலையில தான் நான் இருக்கேன். எப்படியாவது என்னை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க என் சாமி. வணக்கம் வணக்கம் வணக்கம். நான் எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கோம்ண்ணே.
நல்லா இருக்கீங்களா? ஓட்டெல்லாம் எப்படி போட்டீங்களா?
நல்லா போட்டோம்ண்ணே.
நல்லா போட்டீங்களா?
நல்லா போட்டோம்ண்ணே.
சரி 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 சரி. வணக்கம் வணக்கம் வணக்கம். என்ன கவுண்டிங்களா எப்படி போய்கிட்டு இருக்க?
நல்லா போய்கிட்டு இருக்கு.
நல்லா போய்கிட்டு இருக்கா?
நல்லா போய்கிட்டு இருக்கு.
என்ன நல்லா போய்கிட்டு இருக்கா? துண்டு ஓடுற சைஸ் சரியில்லையா?
நல்லா போய்கிட்டு இருக்கு.
நல்லா போகுதா?
நல்லா போகுது.
மேலானிக்கு போதா கீழானிக்கு போதா?
ரெண்டு பக்கம் போய்கிட்டு இருங்க. பலாப்பழம் தாங்க வருங்க.
போனா வந்துருமா?
வந்துருங்க, வீட்டுக்கு வந்துருங்க. பலாப்பழம் வீட்டுக்கு வந்துருங்க.
ரைட்டு, வீட்டுக்கு வந்துருமா?
ஆமாங்க, வருங்க. வணக்கம். விளையாட்டுச் செய்திகள். 20க்கு 20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றிருக்கிறது.
சரி பரவாயில்ல, ரெண்டு பேரும் வந்து நமக்கு துண்டை போட்டு போயிட்டான். இப்பதான் கொஞ்சம் நம்பிக்கையா இருக்கு. கவுண்டிங்ல என்னதான் இருக்குன்னு பாப்போமே.
வணக்கம். முக்கிய செய்திகள். ராமநாதபுரம் தொகுதியில் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்ட ஜிபிஎஸ் அவர்கள் 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை தெளிவிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட லாசரஸ் அவர்கள் 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
பலாப்பழத்தை பரிசோதிக்கிறதுக்காக வந்திருக்கேன். நீங்க பலாப்பழத்துல நின்னு வெற்றி பெற்றிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்திருக்கேன்.
வெற்றி பெற்றனா? செய்தி பாத்தியா?
செய்தி பார்க்கல. எதுக்கியா செய்தி எல்லாம் பார்த்துக்கிட்டு? நீங்க தான் நல்ல செலவு பண்ணிருக்கிய. டெய்லி ஒரு குவார்டர் அடிச்சனே, அதுக்காக உங்களுக்கு பலாப்பழத்தை பரிசு கொடுக்க வந்திருக்கேன்.
இப்படித்தான் சொல்லி சொல்லி வந்தான் ஒரு பையன்.
யாரு?
திருநெல்வேலியில இருந்து வந்தான்.
சரி.
அவன் வந்து இப்படித்தான் ஊர் முழுக்க களைச்சு விட்டு என்ன மட்டும் இல்ல, என் கூட சேர்ந்த கூட்டாளி 3 பேர் அவனையும் சேர்த்து களைச்சு விட்டு ஓடியே போயிட்டான்.
குரங்கா புள்ளியா? அவன் தான் என்னையும் அனுப்பி வச்சான். உங்களுக்கு தெரியுமா? அப்ப நீங்க பலாப்பழத்துல? ஆமா.